நீ அம்மா ஒன் மேன் பேச மாட்டமா? நீ இவ்வளவு வந்து நீ அவளுக்காண்டி நீ வந்து இவ்வளவு வந்து நீ இது பண்ணி பேசிட்டு இருக்க. அவதான் நம்ம வீட்டு மருமக, அவதான் உனக்கு புள்ள.
அவளுக்கு நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, உடம்பு சரியில்லாதனால அதனால வெளியே கூட்டு போற அவளை நீ.
அடி.
எனக்கு உடம்பு முடியல.
அது தேவை என்ன கூப்பிட்டேன்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வந்து நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ப்ராங்க் பண்ண போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அவள் இப்போ தான் வீட்டில் இருந்து வர்றா. அவளுக்கு வந்து தெரியாது எதுவுமே. இப்போ இவளும் நானும் அவட்ட வேணுக்குனே வம்பிழுத்து அவளை எப்படியாட்டும் நாங்கள் அழ வைக்கணும்னு தான் இந்த ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அழுதுருவான்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அவன் வருவா. இப்போ நான் ஃபோன் அடித்து அவள் எங்கே வந்திருக்கான்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து என் தங்கச்சிக்கு ஃபோன் அடிக்க போகிறோம், கேளுங்க.
ஹலோ சொல்லு மைனி.
ஹலோ, ஏப்பா அப்பவே வீட்டுக்கு வரணும்னு இன்னும் வரல.
இந்தா வந்துட்டு இருக்கேன் மைனி.
எவ்வளோ நேரம் ஆகும்?
சரி,
இந்தா கரெக்டா ஒரு 5 நிமிஷம், நம்ம வீட்டு முக்குக்கிட்ட வந்துட்டேன்.
சரி சரி, வா வா.
ஆ.
5 நிமிஷம் அங்கே வரேன். வாங்க, இப்போ நம்ம வந்து கேமரா செட் பண்ணிட்டு இப்போ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து வந்து எவ்வளோ குரங்காக்க போகிறோம் பாருங்க.
எப்படி உன் மண்டை தெரியாது இதுல பாரு. சரி,
நீ கரெக்டாக பேசணும் சொல்லிட்டேன். வழியிலேருந்தே காட்டி எப்படி எப்படி பேசணும் அப்படி பேசிட்டு எப்படியாட்டும் அளவு வச்சிடணும்னு சொல்லிட்டேன். அளவு வச்சிடணும், அதை அளவு வச்சிடணும்.
உன் தங்கச்சி தான் அழமாட்டால.
சுதி வா, இங்க வா, சுதி வா, சுதி வா, ஏய் சுதி வா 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 வா
சார்ஜ் பவர்
வாங்க அழகி வாங்க.
என்னடா 2 நிமிஷம் வரணும் நாடு. சுதி நீ வந்து சரியான ஒரு இது சுதி பண்ணி இருக்கு, மறக்காம வீடியோ பார்த்து பாரு.
மண் இருக்கு பார்த்தா தெரியுதா? வாங்க.
இங்கே பாரு, யார் வந்துருக்கா பாரு. சோனமுத்தா வந்துருக்கா, சோனமுத்தா.
வீட்டுக்கும் புதுசா ஒரு ஆள் வந்திருக்கு.
புருஷனா விட்டு போறாரு வந்து.
வந்தோடனே நம்மளா கவனிக்க மாட்டா, வந்தோடனே நம்மளா கவனிக்க மாட்டா, உள்ளதான் போவா.
அதான் அவ்வளோதான் போவோம்.
அதான் அதான்
அவன் அம்மா தான் பிடிச்சா அவனுக்கு
நாங்கள் போன் அடிச்சு கேட்போம், எப்போ வருவேன், 5 நிமிஷம் வந்துடுவியா அப்படின்னு.
அதான் இவ்வளவு 5 நிமிஷம் ஆயிட்டு இல்ல என்ன,
நீ வந்து
5 நிமிஷம் 4
நேற்று முக்கில் வந்திருக்கேன்.
எவ்வளவு நேரத்துக்கு உனக்காக வெயிட் பண்ண? வெளியே போகணும்னு சொல்லி உட்காந்துருக்கேன். சும்மா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு வர வேண்டியதுதான்.
கோயிலுக்கு வேணா போவோம்.
கேட்டு வாங்கிட்டேன் அப்படியே வாங்கி வந்து.
சரி, இந்த வீட்டுல இந்த கொஞ்சம் பாத்திரம் மட்டும் இருக்கு, கொஞ்சம் கழுவி வைப்பியா? வயிறு வலிக்குது, ரொம்ப முடியல எனக்கு. அதான் சும்மா வெளியே போயிட்டு வருவோம்னு நினைச்சிட்டு.
நீங்க பாத்திரம் விளக்க மாட்டீங்களா? வெளியே மட்டும் போவீங்களோ?
ஏ அவன் விளக்க சொல்றான்ல, விளக்க முடியாது உன்னால.
ஏக்கே கொஞ்சம் தான் கிடக்கு.
வெளியே அப்பதான் வந்தேன்னா நம்ம வீட்டுல தான் நடக்க முடியாதனால வெளியே போறான்னு விளக்க சொல்லுது.
இப்பதான் நானே அங்கிருந்து வளைக்கிறேன். கை காலெல்லாம் வலிக்குது.
கை காலெல்லாம் வளர்த்துனா வீட்டுல
அங்க தான் எதுக்கு வந்தீங்க?
இந்த பாத்திரம்
ஆமா, அதுக்குதான் கூப்பிட்டுருக்கு.
வீட்டுக்கு வந்தா வேலை பார்க்க வேண்டாம்.
அதுக்குதான் உன்னை கூப்பிட்டுருக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு.
கொஞ்சம் தான் கிடக்கு மினர்வா.
கேஎஃப்சி வாங்கி கேட்டல, அவன் போறோம். நீ வந்து விளக்கு. நீ அங்கிருந்து எது கூப்பிட்டு முக்காவாசி வீட்டுல வேலை இருக்கு, அதை பாக்குறதா கூப்பிட்டு வீட்டு வேலையை பாரு.
அப்போ அது உன் வீடு, அப்ப இது வேற வீடு நினைக்கியா?
வேலைடா. ஏய், அவன் சொல்றான், நீ அவனை ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க எனக்கு.
நீ என்ன சொல்லணும்? இல்ல அதாவது எனக்கு இல்ல மச்சான், எனக்கு மரியாதை கொடுக்கறதா இருந்தா நீ என்ன சொல்லிருக்கணும்?
அவன் உனக்கு யாரு? அவனுக்கு மைண்ட்.
சரி நான் விளக்குறேன், பரவாட்டி விளக்குறேன், இப்ப என்னால முடியல, இல்லைன்னா உங்களால முடிஞ்சா வந்து விளக்குங்க.
விளக்கேன். அப்படி சொல்லிருக்கணும்.
எனக்கு இப்படி சொல்லணும், என்னால விளக்க முடியாதுன்னு சொல்றது என்ன இது? அப்ப எனக்கு நீ மரியாதை கொடுக்க மாட்டியா?
அவ மறுபடியும் என்ன பேசிட்டு இருக்கா?
நீ அப்படிதான் என்ன நடத்துற?
அப்படியே அவன் அவன் என்னைக்கும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
இல்ல வந்த உடனே என்னையும் பார்க்கலாம், உள்ள அவங்க அம்மாட்ட தான் போறா.
உள்ள போய் நம்ம இம்சை அவளுக்கு.
அதான்
அம்மா வந்து போன சின்னதான பாத்திரம்
நான் தானே போன் அடிச்சோடனே கூப்பிட்டேன்.
அதுக்கு
பாத்திரம் விளக்கன்னு உன்னை கூப்பிடலையே, முடிஞ்சா எனக்கு ரொம்ப முடியல, முன்னாடி வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
நம்ம வீடு இல்ல, கரெக்டு தான் ஆகணும்.
வெளியே போறீங்க.
அது எங்க இஷ்டம், நான் அவளை வெளியே கூட்டு போவேன்.
அப்ப பொண்டாட்டி அளக்கவை.
நீ என்ன வீட்டுல இருக்க? நீ வந்து பாத்திரத்தை விளக்கு. உன்னை பாத்திரத்தை விளக்குறது கூப்பிட்டு வந்துறியா? பாத்திரத்தை விளக்கு, வீட்டுல வேலை வைக்க பாரு ஃபர்ஸ்ட்.
எப்படி இதா உட்காந்துருக்கா பத்தியா? உங்க நடத்துக்கு மரியாதை கொடுக்காளா? கெத்தா உட்காந்துருக்கா.
காலை தூக்கி போட்டு அதான்
கல்யாணம் முடிஞ்சோன்னு எனக்கு ரெண்டு கால் முளைச்சிட்டா, ரெண்டு கை முளைச்சிட்டா.
அது குடிக்கிறதுல திமிரு.
குடிக்கிறக்காங்க. அதான் காலை கீழே இருக்கு பண்ணி ஃபர்ஸ்ட்.
பொண்டாட்டி
போவா அடி அடி.
It's the motherfucking Eagle Double G.
காலை கீழே போட்டு ஒழுங்கா பாரு பண்ணி ஃபர்ஸ்ட். வெளியே. ஆமா, நீ அப்பதான் இங்க வந்தோடனே எங்க பக்கம் வரியா? நீ பாத்திரத்தை விளக்கு, நான் வெளியே போகணும், டென்ஷன் ஆகிட்டு இருக்காத. ஒன்னா தேவை மரியாதை கொடுக்க உனக்கு யாரு?
சொல்றத பத்தியா? நான் உன் பொண்டாட்டி, அப்ப உனக்கு யார் நானு?
மூத்ததா மூத்த பொண்ணு அவன் மைனி சொல்லணும்.
மைனின்னு சொல்ல வேண்டியதானே, அது என்ன உன் பொண்டாட்டி? அப்ப நீ வந்து நீ முனிஸ் பொண்டாட்டி சரியா?
அவ சொன்னதுக்கு நீ என்ன சொல்லணும்?
ஜெனிஸ் தங்கச்சி கிடையாது, முனிஸ் பொண்டாட்டி.
சொன்னதுக்கு நீ என்ன சொல்லணும்? நீ அம்மா சொன்னதுக்கு என்ன சொல்லணும்? சரி நீ போயிட்டு வாங்க, நான் வேலைக்கு வைக்க அப்படின்னு. என்ன அம்மா கூப்பிடுற? என்ன அம்மா கூப்பிடுற?
மரியாதை தெரிஞ்சு மரியாதை கொடுக்காம பேசிட்டு இருக்கா.
நான் சொன்னேன், நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
நான் அடிக்க போறேன், என்ன கையை போடுறோம்.
ஏமா நான் வெளியே போறோம், பாத்திரம் விளக்குன்னு வீட்டுல சொன்னான். அவ பாத்திரம் சரி மெயின் விளக்க வைக்க நீ போயிட்டு சொன்னோம். அதெல்லாம் விளக்க முடியாது. வீடு நாங்க எதுக்கு கூப்பிட்டு வச்சிருக்கோம்? பாத்திரம் விளக்கு தான் கூப்பிட்டு வச்சிருக்கோம். அப்ப அது விளக்கணுமே.
போட்டு மூணு பேரும் திட்டுறீங்க.
நான் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
எம்மா நான் ஒண்ணும் பேசல.
நான் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அதான் எம்மா இவங்க மக வந்துட்டு உங்க மக பக்கம் வந்துடுறாங்க பாத்தியா
பாத்தியா,
அம்மா எனக்கு என் மகதான் முக்கியம்.
நீனு? அப்படியா? உங்க மகதான் இத்தனை நாள் பாக்காங்களா?
அதுக்காண்டி ஒரு பிள்ளைய எல்லாரும் பேசுவீங்க, பாத்துட்டு இருக்க முடியுமா?
அவளை நாங்க எங்க தேவைக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கோம். வீட்டுல இருக்கிறதுக்கு அதுதான் என் தேவைக்கு தான் கூப்பிட்டு இருக்கேன். வீட்டு வேலையை பார்க்கலாம். நம்ம நான் வெளியே போறேன், நீ யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏன்னா இங்க சண்டை போட்டுட்டு கிடக்காங்க, இரு நான் அடிக்க உனக்கு.
போன நான் வெளியே போறேன்னு சொல்றேன்ல, அவ வீட்டுல பார்த்தா என்ன சொல்லணும்?
கல்யாணம் முடிஞ்சதுல இருந்தா ஒரு மாதிரி தான் இருக்கா.
அவ ரொம்ப திமிரு எடுத்தா அலைஞ்சிட்டு இருக்கா. இவ்வளவு
சும்மா பேசுற ஏத்து ஏத்து பேசுற, மைனி ஏத்து ஏத்து பேசுற.
கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கா. நீ என்ன புள்ள வளர்த்துக்க?
பாறை எனக்கு சொல்ற என்ன அடிக்க வரோம், நான் அடிக்க போறோம், நான்
நீ தான்
ஏய், பேசாத.
வருவேன்.
இல்ல ரெண்டு ஆம்பளை பையங்க ஏத்தாப்புல இருக்குல்ல, எப்படி உட்கார்ந்துருக்க நீனு?
ஏம்மா, அவங்க நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? நீ அங்கேயே சாவரல பாப்பா வேலை பார்த்து அதுக்கு இங்க வந்து
ஏம்மா, நான் என்ன சொன்னேன்? என்னால முடியல, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும்.
இருக்கு.
அவ எங்க இருக்கா?
ஏம்மா, அது வந்து என்ன வேஸ்டா மாதிரி என்னைய பேசுறா. நீ இன்னொருத்தங்க அப்படின்னு பேசுறா என்னைய.
நீ மத்த நாளா நான் நீ வந்து நீ என்ன வேலை பார்த்து சாவி செத்துட்டு இருக்க, மத்த நாளா நான் தான் வேலை பார்ப்பேன், என்ன புதுசா வேலை பார்க்க அப்படின்னு கேட்டாங்க. இப்ப வேலை பார்க்க வேண்டியது
அன்னைக்கு நீ உனக்கு உடம்பு முடியல, அன்னைக்கு உடம்பு முடியல, இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல.
அப்ப ஏன் வெளியே
நீங்க மாறு. அவ இங்க பாரு.
அது நீ சொல்லக்கூடாது.
சொல்லி வச்சு பேசாம ஏன் இங்க வார?
ஏ, இங்க பாரு, அவ கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா, இனி அவளுக்கு தான் சாப்பிடக்கூடாது. இதான்
இவள நீ எப்படி நீ அவளுக்கு நீ
ஏம்மா, பொம்பளை பிள்ளை வந்து சோறு போடாது, ரெண்டு ஆம்பளை பையங்க தான் சோறு போடும். ரெண்டு ஆம்பளை பையங்க தான் சோறு போடும்.
நான் என்ன சொல்றேன், உன் வேலையை நீ பார்க்கணும். நீ அவளை அதிகாரம் பண்ற.
அப்பதான்
ஏம்மா, நான் அதிகாரம், சரி, நான் அதிகாரம் பண்ணணும். அப்ப அவளும் என்ன அதிகாரம் பண்ணக்கூடாது.
அவ அப்படிதான் பண்ணுவா.
உங்களுக்கு வந்து
அவ பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணுவேன். அம்மா வந்து இவளுக்கு சப்போர்ட் பண்ணுவா.
இல்ல, உங்க அம்மா நின்னுட்டு தானே இருக்கு. நீ எப்படி
நான் பாட்டுக்கு எப்ப போல வந்து சேர்ல உட்கார்ந்தேன், அது மாதிரி தான் உட்கார்ந்தேன்.
நீ அம்மா ஒன் மேன் பேச மாட்டமா? நீ இவள வந்து நீ அவளுக்காண்டி நீ வந்து இவள வந்து நீ இது பண்ணி பேசிட்டு இருக்க. அவதான் நம்ம வீட்டு மருமக, அவதான் உனக்கு புள்ள.
அவளுக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லாதனால அதனால வெளியே கூட்டு போற அவளை நீ. உடம்பு சரியில்லை.
அமைதியா இருங்க. சாயந்தரம் காப்பி நான் போட்டிருக்கேன், இவன் வீடியோ எடுக்க போயிட்டா.
ஆமா.
இப்ப மாதிரி இருந்த பாத்து
அவ உடம்பு
எனக்கு உடம்பு, எனக்கு உடம்பு, எனக்கு உடம்பு.
அவ எப்படி
நீ என்ன பேசுறா? நீ வந்து அவளுக்காண்டி நீ இவள வந்து இறங்கி பேசிட்டு இருக்க. அவள சொல்றேன். ஓ, அப்ப இவ உனக்கு யாரு? இவதான் உனக்கு புள்ள. அவ வந்து இன்னொருத்தன் வீட்டுக்கு போயிட்டா. அவ வந்து இன்னொருத்தன், நீ இந்த இடத்துல அவளை விட்டு கொடுத்தா நீ பேசுன.
எனது மைண்டி சமத்திக்குள்ள சண்டை
சண்டை நீ எதுக்குள்ள வர? நீ எதுக்குள்ள வர? ஆமா, பொண்டாட்டியா சொல்றேன். உனக்கு நீ கல்யாணம் முடிச்சு போயிட்ட, அவளுக்கு வந்து உன் புருஷன் தான் இல்ல, சரியா? அவதான் விளக்கணும். வீட்டு நம்ம வீட்டுக்கு எதுக்கு கூப்பிட்டேன்? பாத்திரம் விளக்க தான் நான் கூப்பிட்டேன். ஆமா, நீ தான் பாத்திரம் விளக்கணும். பாத்திரம் விளக்கு. உன்னை நான் அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
இங்க பாரு.
நீ எதுக்கு சனி ஞாயிறு இங்க வார? உன் வீட்டுல நீ இருக்க
இனி நீ வந்து வீடியோ எடுத்து கூட்டு போவாத.
ஏம்மா, கூப்பிட்டது நானு. என்ன
தேவைக்கு மட்டும் கூப்பிடுறீங்க.
தேவைக்கு தான் கூப்பிடுவோம். தேவைக்கு தான் கூப்பிடுவோம். தேவைக்கு தான் கூப்பிடுவாங்க. எப்பவுமே தேவைக்கு தான் கூப்பிட்டேன்.
வீட்டுக்கே வரும்போது.
தேவைக்கு தான் கூப்பிட்டேன்.
வீட்டுக்கே வரும்போது.
வா, உன்னை யார் வர சொன்னா? போட்டவ. நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
உங்களுக்கு உங்க பொண்ணுதான் முக்கியமா? உங்க ரெண்டு பையனுங்க முக்கியம் இல்லையா?
ஓவரா பேசுறாங்க.
என்ன பேசுனா? கரெக்டா தான் பேசுறா. அப்ப அவ என்ன
வந்தா ஏதாவது திட்டிட்டே இருக்கு. விளையாடாத திட்டுன்னு அதுவும் பேசு. அதுக்கு நம்மளோட யார் இருக்கா?
புத்தம் இருக்காங்க, புத்தம் பார்ப்பாங்க.
நீ அவன் முக்கியம், அவன்
அவன் முக்கியம், அவன் கூட போய்க்கோ.
ரொம்ப தான் பேசுற.
இங்க நீ சின்ன பையன், இங்க நீ சின்ன பையன், இங்க நீ சின்ன பையன்.
ரெண்டு பேத்துக்கு விவரம் வந்துட்டு சரியா? அது எவ்வளவு அழகா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
அது புள்ள போயிட்டு இப்பதான் வந்துச்சு.
ஓ, அப்ப நான் உனக்கு முக்கியம் இல்ல.
முன்னாடி கிடையாது விஜி.
அப்ப நான் உனக்கு
ஏம்மா, அவ எனக்கு மரியாதை கொடுக்கலம்மா. என்ன இருந்தாலும் அவ சின்ன பிள்ளைதான்.
கிளம்பு.
எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் பேசதான் செய்வேன்.
போட்டோம்.
போட்டோம். இப்ப நீ உள்ள வரியா எப்படி?
உள்ள வந்து.
நான் ரொம்ப பேசிட்டனோ?
ரொம்ப வெட்டியாச்சு.
ஐயோ, மினர்வா பாவம் என்ன அழுதுருப்பா.
உள்ள வந்து, உள்ள வந்து.
வந்த பிள்ளைய வெளியே அனுப்பி வச்சிருக்க. யாரு இருக்கா?
அவங்க யாரு? அவங்க தான் இருக்கோம். அழாத, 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 அழாத. அவங்க பாரு, prank. நான் இந்த இது வந்து அம்மாட்ட நாங்க சொல்லவே இல்ல. அம்மா யாரும் உள்ள வந்துட்டு.
ஐயோ.
சும்மா
இவன் இப்படி இருக்க மாட்டான்.
என்ன பாத்து?
இவன் இப்படி இருக்க மாட்டானே நான் யோசிக்கிறேன்.
சும்மா நாங்க செய்வோம், prank
அதுக்காண்டி வெளியே போக உன் பொண்டாட்டி கேக்குறா, அவ முக்கியமா.
நான் ஒண்ணு என்னைக்கு எது பேசுங்க, இன்னைக்கு பேசுனா அதே தெரியும்.
அதான் எனக்கு ஒண்ணு
நீ உள்ள வர எதிர்பார்க்கவே இல்ல. இவ்வளவு மட்டும் தான் prank பண்ணிச்சு, நீ உள்ள வந்துட்ட. நாங்க என்ன செய்ய?
அதான்.
நான் எப்பவும் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன், நீ ரொம்ப பேசுறா அவ.
நீ தானே ரொம்ப பேசுன.
சரி சரி, அவங்கள சொல்லு, நீ கடைசியா என்ன ஏதாவது சேர்ந்து கொடுத்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ஆஃப் பண்ணுங்க வீடியோவை.
சரி ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து இதில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என் தங்கச்சி எப்படிலாம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குரங்காக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து மெயினாக எங்கள் அம்மா வருவாங்க நினச்சி கூட பார்க்கல. என்ன செய்யுது?
அது லாஸ்ட் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் எங்க அம்மா என்ன அசிங்கப்படுத்திட்டு
அதில் ஒரு வேர்டு யூஸ் பண்ணிட்டாங்க பாருங்க, சிங்கர் நீ சின்ன பையன் சிங்கர்.
ஒரே அசிங்கமா
அசிங்கமாக போயிட்டு. அது எங்கள் அம்மா உண்மையில நம்பிட்டாங்கன்னா, ஒரு நாள் நாங்கள் வந்து எங்கள் அம்மாவே நான் பேச மாட்டேன், என் தங்கச்சி நாங்கள் பேச மாட்டோம். இவங்க வந்து என் தங்கச்சி எப்பவும் சப்போர்ட் தான் பண்ணுவோம். இந்த டைம் வந்து சப்போர்ட் பண்ணலையா,
ஏன்னா என் தங்கச்சி எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
அதனால அவ்வளோ அழுதுட்டான். சரி பாவம், இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணலாம் தான் நினச்சோம். ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களா, அப்புறம் அவங்க போயிட்டாங்களா, எங்க நிலமா அவ்வளோதான். அதனால தான் போய் கூப்பிட்டு ப்ராங்க்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. சரி சார், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.